பிள்ளைய பெத்தவா பிள்ளை இன்னைக்கு ஊர்ல இருந்து வருதுன்னு தெரிஞ்சா மீன் எடுத்து கறியாக்கவா இல்ல கறி எடுக்கவா ஆடை எடுக்கவா கோழியை வெட்டவான்னு நிப்பா கண்டிருக்கு. இங்க வீட்டுல ஒருத்தி இருக்காள மலமாடு. நானும் காலையில எந்திரிச்ச நேரத்துல இருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் அந்த நாயிட்ட. நானும் காலையில இருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், உங்க மாமனாரும் உன் மோகனும் வந்துருவாவ, நிறைய பசியில வருவாவ, அவங்களுக்கு சோறை கொடுக்கணும், போய் கறி கறி எதுவும் எடுத்துட்டு வாளான்னு. ஒரு வார்த்தை நம்ம பேச்ச கேட்காளா? இவ என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறதுன்னு கறியெல்லாம் வேண்டாம், மீனை வாங்கணும், மீன் வர வாங்கலாம், மீன் வர வாங்கலாம்னு இவ்வளவு நேரம் குத்தச்சிக்கிட்டு இருந்திருக்கா மீன் வாங்குறதுக்கு. மீன் நேரம் பன்னெண்டு மணிக்கு மேலதான் வாரான். இப்பதான் மீனை வாங்கி வச்சிருக்கு. இனிமே இதை கழுவாளான்னு பார்த்தா அதையும் கழுவாம தாளிச்சுக்கிட்டு திரிய அங்கேயும் இங்கேயும். சரி கொண்டாந்து நான் தான் இப்ப மீனை வாங்கிட்டு வந்து கழுவ வந்து உட்கார்ந்துருக்கேன். இனிமே இந்த மீனெல்லாம் கழுவி கறியாக்கணும், அதையும் சட்டுப்பட்டுன்னு செய்வாளான்னு பார்த்தா அதையும் செய்யாண்டா, அந்த ஆளை நாந்திக்கிட்டு திரிவா. என்ன பொம்பளையா தெரியலம்மா, நானும் இப்படி ஒரு பொம்பளையா பார்த்தது இல்லம்மா. எல்லாம் என் மொவனை சொல்லணும், காலையிலே கறி எடுத்து தந்துட்டு போலான்னே. அவன் நான் எல்லாம் பெரிய பொண்ணுகிட்ட காசை கொடுத்துருக்கேன், அவன் வாங்கி செய்வாளாக்கன்னா இவளை நான் செஞ்சு கிழிச்சிட்டாய்வா. இவ வீட்டிலே இருக்க மாட்டா, காலை கிளப்பிட்டு எப்ப பார்த்தாலும் அடுத்த வீட்டுல கதை பேச போய் உட்கார்ந்துருப்பா. இவளை நம்பி இவ கிட்ட காசு கொடுத்துட்டு போனா ஏன் என்கிட்ட தந்தா நான் வாங்க மாட்டேனா என்ன? இந்த சில்லாட்ட காசை தான் நாயாவது போய் வாங்கிட்டு வரேன்னா கறியெல்லாம் எடுக்கப்படாது சூடு அப்படி இப்படி நீட்டா. சரி என்னமோ பண்ணுங்கன்னு நானும் எவ்வளவு நேரம் தான் பொறுத்து பொறுத்து உட்கார்ந்துருக்காது. இவளை வீட்டுல இருன்னு வச்சா இவ நமக்கு போ ஏட்டிக்கு போட்டியா ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னே பண்ணுவா. இவளை போய் சுவாவாரிட்டு வான்னு விட்டுட்டேன்னா நீங்க எல்லாம் பாத்துக்கத்தே நான் சுவாவாரிட்டு வரேன்னு போவா. வெங்காயம் தக்காளியாவது உடச்சு வச்சு தேங்காய் எங்க அரைச்சி வைப்பாளான்னு பார்ப்போம். சீக்கிரமா மீனை கழுவி எடுத்துட்டு வேலையை பார்க்கறதுக்கு.
தே தே நீங்கள் மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிக்கிட்டு இருக்கிய. உங்கள் சத்தம் தெருமுனை வரைக்கும் கேட்குதான். பெரிய ராமாயணமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோரும் டிவி சவுண்டை கூட்டி வச்சு கேட்டுக்கிட்டு இருக்காவலாம். அவிய வீட்டில் பார்க்குற டிவி சத்தம் கேட்க மாட்டாங்கன்னு.
நான் ஒன்னும் மனசுக்குள்ள பேசல, நான் எதா இருந்தாலும் வெளிப்படையா பேசிடுவேன். உனக்கு கேட்கட்டுன்னு தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி தே, உங்கள் வாய் உங்கள் புலம்பல், நீங்கள் எவ்வளோ வேணாலும் புலம்புங்க. மீன் குழம்புக்கு புளி ஊற போட சொன்னீல்ல, இவ்வளோ புளியும் ஊற போடாட்டுமாத்தே?
ஏழா ஊருக்கே மீன்கறியாக்கி ஊத்த போறியா?
இல்லத்தே, பிக் பாஸில் ஒருத்தி கார குழம்புக்கு இவ்வளோ புளி தான் போட்டு ஊற வச்சா. ஊற வச்சு குழம்பு வச்சு கொடுத்தா எல்லாரும் மீன் குழம்புங்க மாதிரி டேஸ்ட்டாக இருக்குன்னாலுவே. அப்போனா நம்மளும் மீன் குழம்புக்கு இவ்வளோ புளியை போட்டோன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்ல. அதுக்கு தான் இவ்வளோ புளியும் ஊற போடட்டுமான்னு கேட்கேன்.
இவ்வளவு புளியும் போட்டு குழம்பு வச்சனா அது புளி குழம்பு கிடையாது, புளிப்பு குழம்பு. கண்ட கர்மத்தையும் பார்த்துட்டு கறி வைக்கிறதுக்கு வந்துட்டா.
சரி தே, அப்போ எவ்வளோதான் புளி போடணும்?
கொஞ்சோட எலுமிச்சம்பழம் சைஸுக்கு சின்னதா ஒரு உருண்டை புளி எடுத்து ஊற போடல மூதேவி. கறி வைக்கலாம் கறி.
தே, ஒரே எனக்கு மண்டை குழப்பமாக இருக்குது. அந்த பிக் பாஸில் அந்த புளி குழம்பை பார்த்துட்டு எனக்கு எவ்வளோ புளி எடுக்கணும்னு தெரில. நீங்களே எடுத்து தந்துருங்க தே, நான் கறி வைக்கேன்.
நீ ஒரு கறியும் வைக்காண்டாம், நான் எடுத்து தர புளியே ஊற மட்டும் போடு போதும். நான் வந்து கறி வைக்கேன், நீ வெங்காயம் தக்காளி மட்டும் எடுத்து உடச்சு வை.
ஆ சரி தே, ரொம்ப சந்தோஷம்.
தாளா நான் இவ்வளோ புளியும் கொண்டு போய் ஊற போடு.
இவ்வளாண்டு புளி போதுமா தே?
போதும் போதும், அதை கொண்டு ஊற வை. தேங்காய்லாம் எடுத்து திருவி வை. நான் வந்ததை அரைச்சி குழம்பு வச்சு விடுவேன்.
ஆ சரி தே.
இவாலாம் என் மோவனுக்கு நான் இல்லாத நேரத்துல என்ன தான் சோறு கறி ஆக்கி என் மோவனுக்கு கொடுப்பாளோ தெரியல. சும்மா தான் என்கிட்ட சோறு கறிலாம் தின்னேன் தின்னேன்னு சொல்லுவான் போல இருக்கு. என்னமோ நான் இருக்க வரைக்கும் எல்லாம் செஞ்சு ஆக்கி கொடுத்துட்டு போவேன். அதுக்கப்புறம் அவிய பாடு என்னமோ பண்ணிட்டு போறாவ.
காயத்ரி, காயத்ரி, எம்மா மருமவள.
தாத்தா கதவு பூட்டி இருக்கு. அப்படி பூட்டி இருந்தா காலிங் பெல் இருக்கு பாருங்க பக்கத்துல, அதை அடிக்கணும். அதை அடிச்சோம்னா உள்ள சத்தம் கேட்கும், கேட்டு வெளியே வந்து யாருன்னு பாப்பாங்க. காலிங் பெல் அடிப்போமா?
அட ஆமா இல்ல, நான் அதை மறந்துட்டேன் பத்தியா?
இருங்க தாத்தா, நான் காலிங் பெல் அடிச்சுட்டு ஓடியாரேன்.
ஆ சரி.
அட இருங்க நான் வாரேன். யார் அது சும்மா சும்மா காலிங் பில் அடிச்சுட்டு அடக்காது? பிச்சைக்காரன் கூட இப்போ காலிங் பில் அடிச்சு கேட்க அளவுக்கு வந்துட்டான்.
தாத்தா அம்மா கோவமாயிட்டா போல இருக்கு, காலிங் பெல்ல நிக்காம அடிச்சதான்.
நீ கொஞ்சம் நிப்பாட்டி அடிக்கணும். நீ ஒரே அழுத்தப்பட்டு அழுத்துனா.
அட யார் அது? ஆ மாமா வாங்க வாங்க. நான் கூட பிச்சைக்காரன்னு நினச்சிட்டேன் மாமா, பார்த்தா நீங்களா இருந்திருக்கு.
எங்க அத்தை எங்கம்மா? அவ வந்து கதவு திறப்பான்னு பார்த்தேன்.
அவிய வீட்டுக்கு பின்னாடி கடந்து மீன் கழுவிட்டு இருக்காவ மாமா, நீங்க வாங்க. ஏழை மோனே எப்படிலாம் இருக்கா? அம்மையை பார்த்த உடனே அம்மான்னு ஓடி வந்து கட்டி பிடிப்பான்னு பார்த்தேன்னா தாத்தா கையை பிடிச்சிக்கிட்டு நிக்கியே.
எனக்கு ஆச்சி தான் வேணும்.
விஷம் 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 திருந்தே திருந்தாது.
எனக்கு தான் வலிக்கலையே வலிக்கலையே.
அம்மா சிம்ரன் எங்கம்மா?
அவங்க தெருவில் தான் மாமா விளாடிட்டு அடப்பா. எந்த பிள்ளைகள் கூடயாவது விளாடிட்டு அடப்பா, வருவா. நீங்கள் உள்ளே வாங்க.
அம்மா காலம் கெட்டு போய் கிடக்குமா, பிள்ளைய எப்படி தெருவுலாம் விளையாட அனுப்பி விட்டுட்டு நீ உள்ள இருக்காத, பத்திரமா இருக்கான்னு பாக்கணும். எங்க நிக்கா என்னன்னு தெரியாமலா இருப்பா.
அட நம்ம தெருவில் அந்த பிரச்சனைலாம் இல்லை மாமா, இங்கே தான் யார் வீட்லையாவது நிற்பா, விளாடிட்டு வருவா. விடுங்க, நீங்கள் வாங்க. போனே வா, உனக்கு பண்டெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன், சாப்பிடலாம்.
ஐஸ்கிரீம் இருக்கா?
எல்லாம் இருக்குல்ல பரட்டை பையில, வா.
ஐ ஜாலி.
காயத்ரி கையால மீன் குழம்பு சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு. இன்னைக்கு மீன் கறியில ஒரு குடி பிடிச்சிட வேண்டியதுதான். ஏன் காயத்ரி எங்க இருக்கா?
எப்படியோ மீன் கிணியெல்லாம் கழுவி எடுத்தாச்சு. சீக்கிரம் கறி வச்சு கொடுக்கணும். அந்த மனுஷன் பசி தாங்க மாட்டாரு.
பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா,
ராசாவே வருத்தமா குக்கு குக்கு.
என்னத்த சொல்லுவேன் என் உள்ளம் தாங்கல.
சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும். அவன் எப்ப வந்தியே? பேரனுங்க.
இப்பதான் வந்தோம். வந்ததும் உன் பேரையும் தாயை பார்த்ததும் தாய்கிட்ட ஓடிட்டான். நான் உன்னைய பார்க்க வந்தேன். பசி வைத்த கில்லுது. வந்ததும் நீ சூடா சோறு கறி எல்லாம் ஆக்கி வச்சிருப்பா, சாப்பிடலான்னு பார்த்தேன். நீ இப்பதான் மீனை கழுவிட்டு நடக்க போல இருக்கு.
அடாடா கொஞ்சம் பொறுங்க, ஒரு பத்து நிமிஷத்துல உங்களுக்கு கறியாக்கி இப்போ நான் சோறு தந்துருவேன். என்ன கொஞ்சம் பொறுங்க.
சரி சரி, ரொம்ப நாளா கழிச்சு உன் கையில சாப்பிட போறேன். நல்லா அழகா சூப்பரா செய்யி, நான் சாப்பிடுறேன் பொறுமையாவே.
சரி, நான் நீத்து தண்ணி வடிச்சு சோறு அடுப்பில் போட்டிருந்தேன். நீத்து தண்ணி வடிச்சு தாரேன், கொஞ்சம் உப்பு போட்டு அதை குடிச்சிட்டு இருங்க. அதுக்குள்ள சோறு கறியெல்லாம் ரெடி ஆயிரும்.
ஆ சரிம்மா காயத்ரி, உன் கையால வச்ச தண்ணி தந்தாலும் அதுவும் அமிர்தமா தான் இருக்கும் போ.
ரொம்ப மினுக்காதியும், பக்கத்துல இருக்கும்போது காண விட முடியாது. இங்க வந்து இப்போ மினுக்குவியரு. சரி, நான் போய் நீத்து தண்ணி வடிச்சு உங்களுக்கு உப்பு போட்டு கொண்டாரு. அங்க உள்ள வாங்க.
ஆ சரி போ, நீத்து தண்ணி எடுத்துட்டு வா, நான் அந்த வாரு. பக்கம் ஒரு படலை போட்டு அடைக்கணும், இல்லாட்டினா ஆடு மாடெல்லாம் அந்த பக்கத்துல வந்துருமே. இவன் ஏன் இப்படி போட்டு வச்சிருக்கா? ஒரு செவுரு கையோட கட்டி விட வேண்டியது தானே. நம்மளாவது பார்த்து அடைச்சு விட்டு போனோம் போகும்போது.
உடம்பெல்லாம் ஒரே அசதியா இருக்கு. சாப்பிட்டாச்சு, இனிமே ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சு சாயங்காலமா அங்க கடைக்கு போனாலும் பரவாயில்ல, சந்தோஷ கடையை பார்த்துக்கிடுவான். பத்திரிக்கை வைக்க அங்க இங்கேயும் அலைஞ்சதுல கை காலெல்லாம் நல்லா வலி. வண்டி எவ்வளவு தூரம் தான் ஓட்ட, முதுகெல்லாம் நல்லா உளைச்சலாகி போச்சு. கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்குவோம்.
இந்த கூறுகட்ட மனுஷனை பத்தியா அதுக்குள்ள வந்து தூங்குறாரே. நான் இந்த வீட்டுல நாய் கணங்க குலைச்சிட்டே கிடக்கேன், ஏதாவது ஒண்ணு காதுல வாங்குறாரான்னு பாரு. ஏங்க ஏங்க உங்களுக்கு நான் கூப்பிடியது கேக்குதா இல்லையா?
அம்மா ரமணி, உனக்கு என்னதான் பிரச்சனை? கொஞ்ச நேரம் மனசே அசந்து தூங்கினா தூங்கிட்டு போறான்னு விடாம பின்னாடி வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கியே என்ன? சாப்பிடும் போதுதான் புடு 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 புடுன்னு எதையாவது ஒண்ணு சொல்லி கரைஞ்சிக்கிட்டு இருந்த. இப்ப கொஞ்ச நேரம் நிம்மதியா படுத்து தூங்கிட்டு எந்திரிச்சு கடைக்கு போலான்னு பார்த்தா படுக்க விட போல இருக்க. எந்திரிச்சு வேணா கடைக்கு போட்டுமா?
ஏங்க இப்ப உங்களை யாரு தூங்கியதுக்கு சத்தம் போட்டா? நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க அதை காது கொடுத்து கேட்காம சாப்பிட்டதுக்கு அப்புறம் எதா இருந்தாலும் பேசுனீரு. இப்ப சரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் பேசலாம்னு பார்த்தா அங்க வந்து நீண்ட நிமிந்தன்னு படுத்து கிடக்கியாரு. அப்ப நான் எப்பதான் உங்ககிட்ட பேசுறது?
அதான் நீ தான் நேற்று ராத்திரியே எல்லாம் சொல்லிட்டியே, மறுபடியும் என்ன சொல்லணும்?
அந்த பயலை பிடிச்சு கண்டிப்பியன்னு பார்த்தா ஒரு வார்த்தை கண்டிக்க மாட்டேங்கியாரு. நீங்க என்னதான் நினப்புல இருக்கீரப்போ?
இப்ப அவனுக்கு என்ன சொல்லணுங்கா?
அந்த புள்ள சரண்யா வருத்தப்பட்டுக்கிட்டு அங்க போயிருக்குங்க. எனக்கு மனசு என்ன கஷ்டமா இருக்கு தெரியுமா? அந்த புள்ள எப்ப பார்த்தாலும் நம்ம காலை சுத்தி சுத்தி இங்கேயே கிடக்கேன்னு சொல்லும். அந்த புள்ள இப்ப நானே போறேன்னு சொல்லிக்கிட்டு போகுது. அங்க என்ன நிலவரமோ என்னமோ தெரியலன்னு நானும் சாருமதிக்கு போன் அடிச்சு பார்த்தேன். அப்புறம் பேசுற மைனியன்னு வச்சா அதுக்கப்புறமா ஒரு வார்த்தை போனும் பண்ணலாவா? அங்க ஒருவேளை நம்ம மேல வருத்தமா இருக்காவளா என்ன ஏதுன்னு தெரியணும்ல.
அதெல்லாம் சாருமதி ஒரு வருத்தமும் இல்ல. நான் என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி நான் பேசிட்டேன். என் மருமக அங்க நல்லா தான் இருக்கா, எல்லாம் நல்ல விதமா தான் பேசினாவ, ஒரு வருத்தமும் இல்ல. என்னதான் பிரச்சனை உனக்கு இப்போ?
அப்ப ஏன் சாருமதி என்கிட்ட பேசல, உங்ககிட்ட பேசியிருக்கா? என்கிட்ட பேசலன்னா என்ன அர்த்தம்?
அதான் அவ வேலையா இருக்குன்னு சொல்லியிருக்காள்ல, வீடு கீடு சுத்தம் பண்ணிட்டு இருந்திருப்பா. நீ இயர் வருது இல்ல, வேலை செஞ்சுட்டு கிடக்குன்னு தான் சொன்னா நான் பேசும் போதும். அதனால அப்புறம் பேசுறேன்னா மறந்துருப்பா. நீ அதுக்கப்புறம் போன் பண்ணி பேச வேண்டியதானே?
நான் பேசியே இருக்கட்டும், உங்க மோகனை கண்டிப்பியரா கண்டிக்க மாட்டியரா?
அவனை நான் என்னத்தை கண்டிக்கிறது?
இங்க பாருங்க, சரணுக்கு தான் சரண்யான்னு நம்ம சின்ன வயசுல பேசி முடிவு எடுத்திருக்கோம். அது தெரியுமா இல்லையா உங்களுக்கு? இனிமே யாரோ விட்டு பிள்ளை மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
இங்க பாரு, நான் அப்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீயா ஒரு முடிவெடுத்து பேசிட்டு இருக்காத. இது அந்த பிள்ளைகளுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். அதுவே வளர்ந்து மெச்சூர்டா அனுப்புறம் அதுவே என்ன முடிவு எடுக்கோ அதுதான் ஃபைனலான முடிவு. நீ சும்மா போட்டு கடந்து இடையில குட்டையை குழப்பிட்டு நடக்காதுன்னு நான் சொல்லிட்டேன். அதனாலதான் நான் என் தங்கச்சிட்டையும் அதை பத்தி பேசல. நீ சும்மா அந்த பிள்ளையை எப்ப பார்த்தாலும் மருமவ மருமவனு ரொம்ப இவன் சரண் தான் உனக்கு உனக்குன்னு சொல்லி சொல்லி அது மனசுல ஆசை வளர்த்து விட்டுக்கிட்டு இடையில நீ தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்க பாத்துக்க. உன்னைய தான் நான் திட்டணும், உன்னைய திட்டாம விட்டுருக்கேன்னு சந்தோஷப்படு.
சும்மா என்னைய தப்பு சொல்லாதீங்க. நம்ம பிள்ளைக்கு அந்த பிள்ளை தானே நான் அப்பயே முடிவு பண்ணிட்டேன், அதான் நடக்கணும். அவளும் நம்ம பையில தான் கட்டுவேன்னு இருக்கா. நம்ம பையன் தான் இடையில இப்ப கிறிஸ்தவம் பிடிச்சிக்கிட்டு திரியிறான். அதனால அவன்கிட்ட சொல்லி புரிய வைங்க அவனுக்கு. எனக்கு என்னமோ அவன் இந்த லட்சுமி மோவ மூத்தவளை இழுத்துட்டு வருவானோ என்னமோ தெரியல, எனக்கு அதான் தோணுது. அவ கூட தான் கோயிலுக்கு சுத்திட்டு அலைஞ்சிருக்கான். அதை பார்த்து தான் அந்த பிள்ளை மனசு உடைஞ்சு போயிருக்கு.
சரி, அப்படியே அலைஞ்சா என்ன, நாளைக்கு அவன் கல்யாணம் அவ்வளவுதான் பண்ணுவேன்னு சொன்னா நம்ம கட்டி வைக்க வேண்டியதுதான். உன் தம்பி மோவ தானே, அதுவும் கட்டிக்கிற உரிமை தானே.
பாருங்க, அவன் மோவலுக்கு கல்யாணம் பண்ணி என் மோனை வைக்கிறதுக்கு நான் அப்படி ஒரு கல்யாணம் அவனுக்கு பண்ணாமலே இருப்பேன். சும்மா இன்னொரு தடவை அப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, பாத்துக்கிடுங்க. அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
பாரு ரமணி, என் தங்கச்சி மோவலை நம்ம பையனுக்கு கட்டுறதை விட நம்ம ஒரு பிராயச்சித்தமா உன் தம்பி மொவலுக்கே கட்டி வைக்கிறது எவ்வளவு நல்லது தெரியுமா? நம்ம இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கோம்னா காரணம் அதுக்கு தண்டபாணி தான். அவன் சொத்துக்குத்தெல்லாம் உனக்கு விட்டு கொடுத்ததுனாலதான் நம்ம இன்னைக்கு வீடு கடன் வச்சு நல்லபடியா இருக்கோம். அதை தெரிஞ்சுக்க முத.
இத பாருங்க, இன்னொரு தடவை நீங்க இதே வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, பாத்துக்கிடுங்க. அப்ப நம்ம எந்த உழைப்பையும் போடலையா? அவங்கிட்ட இருந்ததுன்னா அந்த சொத்தை குடிச்சு அழிச்சு அவன் ஒண்ணு இல்லாம ஆயிருப்பான். அதுக்கு இப்ப நம்ம கிட்டயாவது அது பிரயோஜனமா இருக்குது. அவனையும் ஒண்ணு நான் சும்மா விட்டுற மாட்டேன். பழைய இடத்துல கொஞ்சம் ரெண்டு செண்டுக்கான இடம் கிடக்கு, அதை உன் பிள்ளை கல்யாணம் வர வயசு வரும்போது அதுகளுக்கு எழுதி வைக்கிறதுக்கு நான் தருவேன்னு தான் சொல்லியிருக்கேன். இப்ப அதோட மதிப்பு அவன் முன்னாடி தந்த சொத்தை விட இது இப்ப மதிப்பு கூடி போய் தான் கிடக்கும். அது அவனுக்கு கொடுத்தா எல்லாம் சரியா இருக்கும்.
பாரு, நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் விருப்பம்.
நீங்களே நம்ம பையனுக்கு சப்போர்ட் பண்ணுவீர் போல இருக்க அவளை இழுத்துட்டு வர்றதுக்கு.
நான் சந்தோஷமா ஆசீர்வாதம் பண்ணுவேன்பா.
அது நான் செத்தாலும் நடக்காது, பாத்துக்கிடுங்க. நான் இப்பயே சாருமதிக்கு போனை பண்ணி உன் பிள்ளைய என் பையனுக்கு கட்டி வைப்பியா என்ன ஏதுன்னு நான் பேசி முடிச்சுட்டு வரேன், இருங்க.
பாரு ரமணி, தேவையில்லாத வேலை எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காத. முத நம்ம பிள்ளைக்கு சடங்கு வச்சிருக்கோம், சடங்கை நல்லபடியா முடிக்கிச்சு வெளியே வரணும். சும்மா நீ ஏட்டிக்கு போட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்காத. நம்ம பிள்ளைக்கு தாய்மாமன் முறை செய்யறதுக்கு தண்டபாணி தான் இருக்கான். அவனையும் வரவிடாம பண்ணிடாத. என் தங்கச்சியும் சடங்குக்கு வரவிடாம பண்ணிடாத. எல்லா சடங்கு எல்லாம் நல்லபடியா முடியட்டும் முத, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கிடலாம். நானும் உன்கிட்ட கிளி பிள்ளைக்கு சொல்றாப்புல சொல்லிக்கிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேங்கிய நீ. சடங்குக்கு உன் தம்பி தம்பி பொண்டாட்டி பிள்ளைகள்னு எல்லாரும் வருவாவ. அவங்கள்ட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சேன்னு வையி, அப்புறம் நான் மனசனா இருக்க மாட்டேன் பாத்துக்க. இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்கதான், நடக்காம பிரச்சனையாகுறதும் உன் கையில தான் இருக்கு. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன், சொல்லிட்டேன். ஊர் பூரா பத்திரிக்கை கொடுத்தாச்சு சடங்குக்கு. நானே பத்திரிக்கை வைக்க அலைஞ்சு அலைஞ்சு முதுவெல்லாம் வழியில கை காலெல்லாம் வழியில கிடக்கேன். இவளுக்கு சும்மா இருக்க முடியல வீட்டுல இருந்துகிட்டு. போ போய் வேலை கிடந்தா போய் பாரு. கொஞ்ச நேரம் கண்ணை சதா மனுஷனை படுத்து தூங்க முடியாலா? வீட்டுல இருக்கலாமா இல்ல எந்த போயிடலாமான்னு இருக்கு. அப்பா ஆ வாயா. என்னய்யா பத்திரிக்கை எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டியா? ஆமாப்பா, நீங்க சொன்ன இடத்துக்குலாம் போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துட்டேன். எல்லாம் உங்களை தான் கேட்டவ, எதுக்கு அப்பா வரலையா நீ வந்திருக்கியேன்னு. அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனாலதான் என்கிட்ட கொடுத்து விட்டாவ. அப்புறம் வந்து முடிஞ்சா பாக்குறேன்னு சொன்னாவன்னு சொன்னேன். அப்படியா ஐயா? ஆமா, நான் தான் போய் நேரில் கொடுத்துருக்கணும். அவனை ஏதோ நினைக்க முடியாதுவ. நான் அப்புறம் போய் பார்த்து பேசிக்கிட்டேன். ஆ சரிப்பா, மீதி பத்திரிக்கை அந்த பையில இருக்குதுப்பா. ஆ சரி, அதுல வை. அப்பா அப்புறம் பார்த்து யார் யாருக்கெல்லாம் இனிமே கொடுக்கணும்னு பார்த்து அப்பா கொடுத்துக்கிடுறேன். ஆ சரிப்பா, போ போய் சாப்பிடு, நேரம் ஆகுதுல்ல. ஆ சரிப்பா. அம்மா சாப்பாடு எடுத்து வைங்கம்மா, நான் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வந்து சாப்பிடுறேன்.
சோறு கறியெல்லாம் எல்லாம் டைனிங் டேபிள்ல தான் இருக்கு, எடுத்து வச்சு சாப்பிடு. நம்ம பேச்ச ஒருத்தர் அந்த வீட்டுல கேட்க மாட்டாவ. இவியல்களுக்கு மட்டும் யாரும் சீரம் எத்தாப்புல எல்லாம் எடுத்து செஞ்சு கொடுக்கணும். சோறு கறி வேணும்னா போட்டு தின்னு.
ஏ ரமணி, பிள்ளைக்கு சோத்தை போட்டு கொடுத்துட்டு போ.
அதெல்லாம் அவன் போட்டு திம்பான், அவனுக்கா தெரியாது, எல்லாம் தெரியும் அவனுக்கு.
ஐயா கொஞ்சம் இல்லையா, அப்பா வந்து சோறு எடுத்து தரட்டுமாப்பா? இல்லப்பா, நான் கை கால் மூஞ்சி கழுவிட்டு நானே போட்டு சாப்பிட்டுக்கிட்டேன். அம்மா ஏதாவது வேலையா இருப்பாங்களா இருக்கும், பரவாயில்லப்பா நான் பாத்துக்கிறேன். ஆ சரியா, சரி போட்டு சாப்பிட்டு, சாப்பிடாம இருக்காது. உங்க அம்மைக்கு திடீர் திடீர்னு தான் கிறுக்கு பிடிக்குமே, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, அதெல்லாம் கண்டுக்காத. ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. ஏன் தான் அந்த ரமணி அரைக்கி கணங்க நடந்துக்கிட்டாலோ தெரியல. வர வர இவளை என்னதான் சொல்லி கண்ட்ரோல் பண்றதுனே தெரியல. வசதி வாய்ப்பு வந்த உடனே நமக்கு கீழே இருக்க இல்லெல்லாம் மட்டம் தட்டி பார்க்கணும்னு நினைக்காலும் என்னமோ. என்னைக்கும் பழச மறக்கப்படாது.
எல்லாம் வீட்டுல வேலை செஞ்சுட்டு அடக்கால்வல என்னமோ தெரியல, ஒருத்தையும் காணுமே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து வீட்டுல இருந்து முடங்கி கடந்து கிடந்தான்னு இருக்காள்வல்ல, வெளியே தெருவுக்கு வரப்படாதுன்னு. நம்ம தான் வெளியே வந்து உட்கார்ந்துருக்கோம் போல இருக்கு, இவ்வளோ வருவாள்வன்னு.
லட்சுமி, என்ன லட்சுமி பாயா முனையா?
பார்த்தா எப்படி தெரியுது ஓய் உமருக்கு?
ஆ ஆமா ஆமா, பாய் முனைய மாதிரி தான் தெரியுது. சும்மா கேட்டேன், உன்கிட்ட எப்படி பேச்ச ஆரம்பிக்கன்னு தெரில, அதான் வந்தா சத்தம் போடுவிய என்னன்னு பயந்துக்கிட்டே வந்தேனா, அதான் அப்படி கேட்டேன்.
உமர்கிட்ட கோவப்பட்டு என்ன ஆக போகுது? உமரு மண்டையில மசாலான்னு ஏதாவது இருந்தா தானே நாரு பேசுறது புரியும். சரி, என்ன விஷயமா வந்தியாரு அதை முத சொல்லும்.
நான் இதுல பக்கத்துல உட்கார்ந்து பேசலாமா?
உட்காரம் உட்காரம். நீரு என்கிட்ட இதுல உட்கார்ந்து பேசினா ஒரு தப்பும் இல்ல. அடுத்தவன் தான் வந்து உட்கார்ந்து அப்படி பேசப்படாது. உட்காரம்.
பிள்ளைகள்லாம் எங்க லட்சுமி?
இதை கேட்க தான் வந்தியரா?
இல்ல பிள்ளைகள் எங்கன்னு கேட்டேன். அதுவே வீட்டுல இருந்தா பார்த்தா நான் வந்ததுக்கு திட்டுமே, அதான் பார்த்தேன்.
திட்டுனா வாங்குங்க. உமரு நீர் பெத்த பிள்ளைகள தானே, திட்டுனா வாங்கிதான் ஆகணும். அப்ப அப்பை மாதிரி இல்லைன்னா வேற திட்டதான் செய்யும்.
சரி சரி, நீ கோவமா இருக்க போல தெரியுது. நான் வந்த விஷயத்தை பத்தி பேசியேன்.
நானும் அதைத்தான் பேசுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன விஷயமா வந்தியேருன்னு. அதை பத்தி பேசாம நீ எல்லாம் பேசிட்டே இருக்கியேரு.
இந்த ஓலை எங்க வாங்கின லட்சுமி? நம்ம தோட்டத்து ஓலையா இல்லைன்னா வெளியில ஏதோ விலைக்கு வாங்கினியா?
இதை கேட்க தான் அங்கிருந்து சைக்கிள் எடுத்துக்கிட்டு வந்தியரோ?
என்ன லட்சுமி, எது பேசினாலும் கோவப்படுற? பாயெல்லாம் முனைஞ்சு கஷ்டப்படுறியேன்னு தான் வருத்தமா இருக்கேன்னு கேட்டேன். நம்ம தோட்டத்து ஓலைன்னா அங்கனே ஓலையை வெட்டி நீயா முனைகிறியா இல்லை ஆள் வச்சு வெட்டுறியா என்ன அது கஷ்டப்படுறியான்னு கேட்டேன்.
நீர் ஒன்றும் இங்கே சொத்து சேர்த்து வச்சுட்டு போல, நாங்க உட்கார்ந்து திங்கிறதுக்கு. நாங்க ஏதாவது ஒன்று பண்ணி தான் சாப்பிட முடியும், வேலை பார்த்து உழைச்சிதான். அதனால அந்த கேள்வியெல்லாம் நீர் கேட்காதீங்க. எதுக்கு வந்தியரோ அதை மட்டும் பேசும்.
கோவப்படாத லட்சுமி, நான் அந்த சடங்குக்கு ஏதாவது காசு காசு ஏற்பாடு பண்ணுனியா என்ன ஏதுன்னு கேட்கலான்னு தான் வந்தேன். அக்கா பத்திரிக்கை வைக்க வந்தேன்னு சொன்னா வச்சுட்டு வந்தாளா, அதான் நீ என்ன முடிவு எடுத்திருக்கா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலாமேன்னு வந்தேன்.
அதெல்லாம் நான் செய்வேன். வாக்கு கொடுத்தா கொடுத்த மாதிரி இருப்பேன். சீட்டுக்கு தான் வெளியில காசுக்கு சொல்லியிருக்கேன். கைக்கு வார மாதிரி இருக்கு. வந்ததும் சடங்குக்கு வந்து செய்முறையெல்லாம் செஞ்சுட்டு வந்துடுவேன். அதனால நீங்க ஒன்றும் அதெல்லாம் வருத்தப்படாதீங்க. உங்க அக்கா மோளுக்கு சடங்குக்கு ஒன்றும் செய்ய மாட்டேனோன்னு.
ஆ அதெல்லாம் தெரியும் லட்சுமி, நீ செஞ்சிருவா எப்படின்னாலும். இல்லை எதுவும் கஷ்டமா இருந்துச்சுன்னா நான் வேணா ஏதாவது ஏற்பாடு பண்ணட்டுமான்னு கேட்கலான்னு தான் வந்தேன்.
என்ன ஏற்பாடு பண்ணுவியரு? உங்ககிட்ட என்ன இருக்குன்னு நீர் ஏற்பாடு பண்ணுவியருங்க? ஒன்றும் பண்ண முடியாம தானே இங்க வீட்டுக்குள்ள வந்து திருட வந்தியரு. திருடங்கனாங்க.
இவகிட்ட பேசி ஒன்றும் ஜெயிக்க முடியாது போல இருக்க. நம்மளாம் நைஸா பேசி இங்க வந்து இருந்துக்கிடலான்னு பார்த்தா உடம்புண்டாலோ சடங்குக்கு வந்து நின்றுட்டு செஞ்சுட்டு கிளம்பிடுவா போல இருக்க பிள்ளையோட.
நம்ம இனிமே அவ்வளோதானோ. அக்கா வீட்டுக்கும் போய் அங்கேயும் போய் இருக்க முடிய மாட்டேங்கு. வேலை செஞ்சு தான் அங்கே கடந்து சாவியும். அதுக்கு இங்கேயே கடந்து பிள்ளைகளோட கடை பொண்டாட்டி பிள்ளைகள்னு கடந்து இங்கே தோட்டத்திலேயே வேலை செஞ்சுட்டு போகலாம். பாவம் லட்சுமி, அவ தோட்டத்தில் ஓலையை யாருக்கிட்ட வெட்டி வாங்கி முனையாலோ தெரில. நம்ம கடந்தாலாவது கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும் அவளுக்கு. என்னன்னு அவளுக்கு சொல்லி புரிய வைக்கிறது? நம்ம என்னத்தை பேசினாலும் முறைச்சிக்கிட்டே பேசியா நம்ம பேச்சு ஒன்றும் எடுபடாது போல இருக்கேங்க.
என்ன என்னத்தை புலம்பிக்கிட்டு இருக்கீரங்க?
ஒன்றும் இல்லை, சோறு கறி எதுவும் ஆக்குனியா? என்ன சாப்பாடு? உன் கையால் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சே. ஏதாவது சாப்பாடு இருந்தால் போடான், பசிக்குது.
உங்க அக்கா வீட்டுல போய் சாப்பிட வேண்டியதானே? உங்க அக்கா என்ன உங்களை பட்னியாவா போட்டிருக்கா?
இல்லை, நான் வேலையில தங்கி இருந்து தானே செய்கிறேன். அதனால அக்கா வீட்டுக்கெல்லாம் போகல. அங்கே போனால் எங்கள் அக்கா சாப்பாடெல்லாம் தரதான் செய்வா. நான் கடையில் தான் சாப்பிடுவேன். கடையில் சாப்பிட்டாலும் உடம்புக்கு ஒத்துக்க மாட்டேங்குது பார்த்துக்க. நேத்தெல்லாம் ஒரே வாந்தி வயித்தோட்டம். அதனால் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு மாத்திரையை வாங்கி போட்டுட்டு தான் வாரேங்க. கொஞ்சம் சோறு கறி இருந்தால் தா பார்ப்போம், சாப்பிட்டுட்டு அப்படியே அப்படியே கிளம்புறேன்.
இருங்க எடுத்துட்டு வாரேன். உமருக்கு சோறே போடக்கூடாது முதனா, இருந்தாலும் பாவமா இருக்கு. யாரா இருந்தாலும் பசிக்குதுன்னு வந்துட்டா நான் சோறு போடதான் செய்வேன் அப்படி நினைச்சு போட்டுட்டு போறேன்.
சரி சரி, கொஞ்சம் தண்ணியும் கை கழுவ எடுத்துட்டு வா.
வாரேன் வாரேன் ஈரம். பிள்ளைகளு பார்த்தா சத்தம் போட போற ஆளுவ, எதுக்கு அந்த ஆளுக்கெல்லாம் சோத்தை கொடுக்கன்னு.
பரவாயில்லையே, லட்சுமிட்ட வயிற்ற பசிக்கு கொஞ்சம் சோறு வேணான்னு கேட்டதான் சரின்னு எடுத்துட்டு வரேன்னு போயிட்டால. நான் கூட சோறு கறிலாம் ஒன்றும் போட மாட்டேன், ஒழுங்கா எந்திரிச்சு ஓடி போயிருன்னு திட்டுவாளோன்னு பார்த்தேன். பரவாயில்ல, நம்ம மேலே கொஞ்சம் பாசம் இருக்க தான் செய்யுது அவளுக்கு.